வணக்கம், welcome to Djea's Kitchen. நம்ம இன்னைக்கு ஜெயாஸ் கிச்சனில் பார்க்க போகிறது கார உருண்டைங்க. கார உருண்டைன்னு சொல்லலாம், நீர் உருண்டைன்னு சொல்லலாம். இந்த பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இந்த டிஷ்ஷை எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கப் பச்சரிசி எடுத்து நல்லா கழுவிட்டு ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சு அரைச்சிக்கலாம். நாம் இப்போ இதை கழுவிட்டு வந்துடுவோம். அரிசி கழுவிட்டு வந்துட்டோம். இது ஒரு 2 மணி நேரம் ஊறட்டும். அரிசி நல்லா ஊறி இருக்குது. இப்போ நம்ம இதை அரிசி ஒரு ஜாரில், மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம் அரைக்கிறதுக்கு. நான் கம்மியாக போட்டிருக்கேன் குவான்டிட்டி, இல்லைன்னா நிறைய போட்டிங்கன்னா கிரைண்டரில் அரைச்சிங்க. இது வந்து கட்டியாக இருக்கணும்னு இல்லை, தண்ணியாகவே இருக்கலாம். ஒரு தேங்காவில் பாதி தேங்காவில் அரை மூலி இல்லைங்களா, அந்த அரை மூலியில் பாதி இந்த மாதிரி க்யூபாக வெட்டி வச்சுருக்கேன். இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்தா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இதை அரைச்சின்னு வந்துடுவோம். மாவு அரைச்சிட்டு வந்துட்டோம். மாவு வந்து இந்த மாதிரி குறை குறைன்னு நொய் மாதிரி அப்படியே, ரொம்ப நொய்யாக வேணாம், ஓரளவு குறை குறைன்னு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நைஸாக அரைக்கக்கூடாது, இப்படியே இருக்கட்டும். அடுப்பை பற்ற வச்சு வானலில் வச்சுக்கலாம். அடி கனமான பாத்திரமாக இருந்தால் ரொம்ப நல்லது. எண்ணெய் ஒரு 4 ஸ்பூன் ஊற்றிக்கலாம். கடுகு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். கடுகு வெடிக்கும் போதே 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். பெருங்காயப்பொடி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இது வெடிச்சிட்டு இருக்கும்போதே காஞ்ச மிளகா ஒரு 5 காஞ்ச மிளகா நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி இருக்கணும். அப்படியே கொஞ்சம் நல்லா ஒரு பிஸ்கட் கலரில் ஒரு ப்ரௌன் ஷேடில் வரும்போது பாருங்க கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு 4 இனுக்கு கருவேப்பிலை. இது கூடவே அந்த அரை மூலி எடுத்தோம் இல்லையா, பாதி தேங்காயை மாவில் போட்டு அரைச்சிட்டோம், பாதி தேங்காயை துருக்கி வச்சுருக்கோம். அப்போ தான் அந்த மாவில் கடிபடும். அதுக்காக இதையும் சேர்த்துக்கலாம்.
இதுக்கு தேவையான சால்ட்டையும் சேர்த்துக்கலாம். அதில் மாவு வந்து தண்ணியாக இருக்கணும். தண்ணியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும், வேகும் இந்த மாவு அதில். அதனால் இந்த மாவை அப்படியே இதில் ஊற்றிக்கலாம். அதுக்கு தான் அடுப்பை சிம்மில் வைக்க சொன்னேன். ரொம்ப ஹீட்டாக இருந்ததுன்னா அப்படியே பிடிச்சிக்கும் அடியில். பச்சரிசி இல்லையா, இதை அப்படியே கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்படியே கிண்டிக்கிட்டே இருக்கணும், அது அடி பிடிச்சிடும். பச்சரிசி இல்லையா, பால் மாதிரி இருந்ததா, இப்போ இது கலர் மாறி வேக வேக கலர் மாறும் பாருங்க. இந்த மாதிரி கிண்டிக்கிட்டே இருக்கணும். வேக வேக கலரும் மாறுது, திக்காயிடுது பாருங்க மாவு. இன்னும் ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் இருக்கணும். மாவு இந்த மாதிரி தான் நம்ம அடுப்பில் ஒரு ஆஃப் ஃப்ளேமில் வச்சுட்டு செய்தோம்னா இந்த மாதிரி வரும். ஒட்டலை பாருங்கள், அடி பிடிக்காத வருது பாருங்கள். அது கொஞ்சம் சிம்மில் வச்சு செய்தால் தான் அந்த மாதிரி இருக்கும். மாவும் வேகும், அதே சமயத்தில் அடியும் பிடிக்காது. கொஞ்சம் ஃபுல்லாக வச்சிட்டோம்னா தீயை அடியில் தீ பிடிச்சிக்கும். ஆனாலும் அந்த அடி பிடிச்சது சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த ஓரெல்லாம் வெயிட் இல்லாத பாத்திரத்தில் செய்தோம்னா கண்டிப்பாக அடி பிடிக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது அந்த தோசை கரண்டியால் வச்சு சுரண்டி அதை சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். அது வெறும் வாயாலே செய்திருவோம், சாப்பிட்ருவோம். மாவு பாருங்கள், முன்னாடி ஊற்றும் போது வெள்ளையாக இருந்தது, இப்போ வெந்து பக்குவமாக வந்துடுச்சு. இதை அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் அப்படியே மூடி போட்டு வச்சுட்டு அப்புறமா திறந்து இது ஆறுனதுக்கப்புறம் உருண்டை பிடிக்கணும். இதை அப்படியே மூடி போட்டு வச்சிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அந்த ஹீட்டில் எடுத்துருவோம் மூடியை. ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இதை நல்லா ஆற வச்சு நாம் அப்படியே உருண்டை பிடிக்க வேண்டியதான். இதை பாருங்க, நான் சொன்னேன் இல்லையா, அது கிண்டாத அப்படியே விட்டதும் அடி பிடிச்சிட்டு இருப்பாரு. இதை சுரண்டி சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லா இருக்குங்க. இன்னும் நல்லா இதுவாக கிறிஸ்பியாக வரும். அப்படியே ஆற வச்சு உருண்டை பிடிச்சிக்கலாம். இந்த மாதிரி உருண்டை உருண்டைங்களாக பிடிச்சிக்கலாங்க. இந்த மாதிரி பிடிச்சிக்கலாம். அடுப்பை பற்ற வச்சு இட்லி குண்டானை வச்சு தண்ணி ஊற்றிட்டேன். இப்போ தண்ணி கொதிக்குது. இப்போ இந்த உருண்டைகளை ஒன்று ஒன்றா இதில் சேர்த்துக்கலாம்.
இது புழுங்கல் அரிசியில் கூட செய்யலாங்க. இது தஞ்சாவூர் ஸ்பெஷல். இது நீர் உருண்டைன்னு சொல்லுவாங்க, கார உருண்டைன்னு சொல்லுவாங்க. அதை எப்படின்னாலும் டிஃபனுக்கும் சரி, ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் வச்சுக்கலாம், நைட்டு டின்னருக்கும் வச்சுக்கலாம். அதை ரொம்ப நல்லாயிருக்கும். அது மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் வேகட்டும். திறந்து பார்க்கலாம். ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா சாஃப்டாக வெந்திருக்குது. இதை ஆற வச்சு தான் எடுக்கணும், சுடு ரொம்ப. இது ஆறட்டும். அது இது வெறும் வாயிலே சாப்பிட்டுடலாங்க. அது ரொம்ப நல்லாயிருக்கும். தொட்டுக்கிறதுக்கு கார சட்னி சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த டிஷ்ஷை நீங்களும் வீட்டில் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், share பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்கள் பார்க்கலாம். Thank you. அடுத்த ரெசிபியில் பார்க்கலாம்.